தோழர் ரஹ்மானின் இனிய காலை வணக்கம். இன்றைய thirukural சிந்தனை: காமம், வெகுளி, மயக்கம் இவை மூன்றன் நாமம் கெடக்கெடும் நோய். அதாவது ஆசை, ரெண்டாவது கோபம், மூணாவது அறியாமை. இந்த மூன்று நோயும் உன்னை விட்டு எப்ப விலகுதோ அப்பொழுது உனக்கு துன்பம் என்பதே கிடையாது அப்படின்னு வள்ளுவர் பெருந்தகை அழகா சொல்றாங்க. தம்பி, உன்னிட்ட கோபத்தை விட்டு எந்த பொருள் மேலே பற்றுற்று நீ இருந்துரு, யாரு மேலே எந்த கோபமும் படாத, அறிய வேண்டியவற்றை அறிஞ்சுக்க, அறியாமையில மட்டும் இருந்துடாத அப்படின்னு சொல்லி இதெல்லாம் நீ தெரிஞ்சு வச்சுக்கிட்ட அப்படின்னா உன்னால யாருமே உன்னை நெருங்க முடியாது, உன்கிட்ட உன்னை யாருமே கஷ்டப்படுத்த முடியாது, உனக்கு துன்பம் கொடுக்க முடியாது அப்படின்ட்டு அழகா சொல்றாரு. காமம், வெகுளி, மயக்கம் இம்மூன்றும் நாமம் கெடக்கெடும் நோய். நன்றி. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். என்றும் உங்கள் அன்புடன்.